பிள்ளையாரப்பா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். லாரி ஆட சைக்கிளை கட்டிட்டு இப்படியா பயமுறுத்துறது? எதுக்கு எடுத்தாலும் இப்படிதான் சிரிப்பேன். சைக்கிள் கத்து தரேன்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் பண்ணினா நான் கத்துக்க மாட்டேன். போடி.
சரி சரி, இனிமே பயமுறுத்த மாட்டேன், வா. தைரியமா ஏறியா. மெதுவா.
புடிச்சிருக்கியா?
நான் தான் புடிச்சிருக்கேன்ல.
புடிச்சிருக்கேன்.
இடுப்பாட்டாம வண்டி ஓட்டியா, அடி வாங்குவேன்.
அடிக்கலாம் கூடாது. இப்படிதான் எங்க மாமா அடிச்சதால இந்த வயசு வரைக்கும் நான் சைக்கிள் கத்துக்காம இருந்தேன்.
புடிச்சிருக்கேன் புடிச்சிருக்கேன். எனக்கு ஒண்ணு தரேன்னு சொல்லு, அப்பதான் பிடிப்பேன்.
தர முடியாது, போடி.
அப்படின்னா எங்கேயாவது மோதி கை காலை ஒடிச்சுக்க, எனக்கு என்ன? சரியான பயந்தா முடியா? இறங்கு. யோ, ஒன்னே ஒண்ணு குடியா.
என்னது?
ஒரு முத்தம் குடியா.
முத்தமா? கண்ண போடி.
இல்லையா? உன்னை அப்புறமா கவனி.
பாப்பா பாப்பா,
உங்களுக்கு எத்தனை தடவை சொல்றது? வயசாயிடுச்சுல, அப்புறம் என்ன பாப்பா பாப்பா பாப்பாமான்னு கூப்பிடுங்க.
பாப்பா அம்மாவா? அது உங்க அம்மாவை இல்லடி கூப்பிடணும், நீ எனக்கு பாப்பா தான்.
என்ன இன்னைக்கு கொஞ்சம் எல்லாம் பலமா இருக்கு, எதுக்காக கூப்பிட்டீங்க?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம வீட்டு கோழி பக்கத்து வீட்டுல போய் கேறுற மாதிரி இருக்கு, முட்டை கிட்ட போட்டுச்சான்னு கவனிடி.
வர வர கோழி எல்லாம் குருவி மாதிரி முட்டை போட ஆரம்பிச்சிருச்சு. என்னைய முட்டை இது?
யோ, என் வீட்டு கோழி சின்னதா போட்டா என்ன, பெருசா போட்டா உனக்கு என்ன? மரியாதையா முட்டையை கொடு.
யோ, என் வீட்டு காம்பவுண்டுக்குள்ள எது என்ன போட்டாலும் எனக்கு தான் சொந்தம். இதுக்காக எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, நான் ஹைகோர்ட் வரைக்கும் போவேன்.
இந்த பாரு, என் சொந்த கோழி இந்த உலகத்துல எந்த இடத்துல முட்டை போட்டாலும் எனக்கு தான் சொந்தம். இதுக்காக நான் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போவேன்.
என்னங்க, ஏதோ இன்னைக்கு பகையா இருந்தாலும் ஒத்துமையா இருந்த குடும்பம் தானே, கொஞ்சம் விட்டு தான் கொடுங்களேன்.
இந்த பாரு, இந்த உறவை எல்லாம் தலைமுழுகி 4 மாசம் ஆச்சு. இனிமே அந்த ஆளுக்கு எனக்கு வாழ்வும் இல்லை சாவும் இல்லை.
இவர் அப்படியே கிழக்கு ஜெர்மனு, நான் மேற்கு ஜெர்மனு, இடையில இருக்கிறது பெர்லின் செவரு. இந்த உறவு விட்டு போயிடக்கூடாது, நாங்க அப்படியே அலையிறோம்.
பெரிய ஐந்தாம் சார்ஜ் கொடுப்போம், நாங்க அலையிறோம்.
பின்ன ஏன் உன் வீட்டு கோழிய என் வீட்டு சேவலுக்கு பின்னால சுத்த விடுற?
பாப்பா, இந்த பொறுக்கி நம்ம கோழிய சொல்லல, நம்ம பொண்ணை சொல்றான்.
என்னங்க என்ன
ஆமாய்யா, உன் வீட்டு பொண்ணு தான் சொல்றேன், அப்படித்தான் சொல்லுவேன், ஆமா தான் சொல்லுவேன், மைக் செட்டு வச்சு சொல்லுவையோ.
யோ, முடிவா என்னதாயா நீ சொல்ற?
இந்த முட்டையில எனக்கு பங்கு உண்டுங்கிற ஐயா.
ஆடி மாசத்துல பிறந்த ஆடு ஆளி பரதேசி பையன். சரி சரி, பாதி எடுத்துக்கிட்டு மீதியை கொடுத்து தொலை.
அப்படி போற.
திருட்டு முட்டை குடிச்சே வளர்ந்தவன் போல இருக்கு.
சும்மா இருங்க, அவர் காதுல விழுந்துற போது.
விழட்டுண்டி. கேட் என்னது கேட்டா? பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனு. சத்தெல்லாம் உனக்கு, சக்க எங்களுக்கா? என்னையா பாக பிரிவுன?
அவருதான் ஓசி முட்டைக்கு ஆசைப்பட்டு அப்படி பேசுறாருன்னா நீங்களும் சண்டை போடுறீங்களே, உள்ள வாங்க ஐயா.
எவண்டி ஓசி முட்டைக்கு ஆசைப்பட்டது?
நீ பேசம்மா நியாயத்தை.
நியாயத்தை பேசாத பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் ஐயா. இனிமே அவன் பேசினா என் வீட்டு நாயை அவுத்து விட்டு உங்க 3 பேரையும் கடிக்க வச்சிருவேன்.
கடிக்க வைப்பியா? நீ ஒரு அயோக்கிய ஐயா. நாய் கடிச்சா தொப்புளை சுத்தி 14 ஊசி போடணும். உன்கிட்ட பேசவே கூடாது. போகடி.
இந்த ஊர்ல ஆஸ்பத்திரியே இல்ல, அப்புறம் எங்க நீ 16 ஊசி போ?
வீர வீர மார்த்தாண்ட சூராதி சூர சூர பராக்கிரம பாலு வருகிறார் வருகிறார் வருகிறார். அதுவும் எப்படி வர்றாரு பாத்தியா? பம்பு செட்ல குளிக்க கையில பக்கெட்டோட வர்றாரு. சீனு, பாலு தொட்டில இறங்கி குளிக்க பயந்துகிட்டு பக்கெட்டோட வரான். தண்ணிக்குள்ள மோகினி பிசாசு இருக்குமே, அவன் என்ன செய்வான்? பாலு இவ சும்மா சொல்றா, நீ போய் குளிச்சுட்டு வா. தள்ளுங்கடா. எங்கடா மோகினி பிடிக்க போகுது? அது ஆம்பளைங்களை தானே பிடிக்க.
அன்னைக்கு நான் கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லி ஓடுனியே, இப்ப சரியா?
என்னது என்னது?
முத்தம்.
சரி தர, முதல்ல என்ன காப்பாத்து, என்ன காப்பாத்து.
எவ்வளவு பெரிய விஷயத்த சொல்லி இருக்கிறேன், ஒரு மோருக்கு கூட கூடாதா?
மோர் என்னையா, சோறே சாப்பிட்டு போலான்னு. நாய் நாய்.
யாரப்பா நாயின்னு சொல்ற?
அதான் நம்ம பாலு கூட ஒரு நாய் சுத்துதே, அதான் சொல்றேன்.
ஆரம்பிச்சிட்டியா?
யார நாய்ன்ற? நீயே ஒரு நாய் குடும்பம்.
என்னங்க நமக்கு எதுக்குங்க வீண் வம்பு? நீங்க ஒண்ணும் பேச வேண்டாம், உள்ள வாங்க.
நீ சும்மா இரு. என்னமோ நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்காத மாதிரி அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கானே. நம்ம பொண்ணுக்கு எந்த ஊர்ல மாப்பிள்ளை பாத்திருக்கோம்?
அதாண்டி ஒரு பொம்பளை கையில விளக்க புடிச்சிட்டு நிக்கிறாள், அது என்ன ஊரு?
திருவண்ணாமலைங்க.
அடி முண்டா, திருவண்ணாமலை. திருவண்ணாமலை தீவு அது. அமெரிக்கா. அமெரிக்காவுல மாப்பிளை பார்த்திருக்கிறேன் என் பொண்ணுக்கு.
அமெரிக்கா. இவங்க பொண்ணு பெரிய சினிமா நடிகை, அமெரிக்காவில மாப்பிளை பார்த்திருக்காங்க. கேட்டா தொழில் அதிபரும்பாங்க. அமெரிக்காவில போய் கேட்டா தான் தெரியும் அவன் பூர்வீகம் என்னன்னு. 10வது மாடியில கக்கூஸ் கழுவுறவனா இருப்பான், இல்லைன்னா பெட்ரோல் பங்குல கார் துடைக்கிறவனா இருப்பான். நம்ம மாப்பிளைக்கு எங்க பொண்ணு பார்த்திருக்கோம்?
பெரிய இடம்.
பெரிய இடம்னா உட்கார்ந்த இடத்துல இருந்து அமெரிக்கா வேலை பேசுவாங்க.
களவாணி பயலுக, கள்ள நோட்டு அடிக்கிற பயலுகளா இருப்பானுங்க.
நல்ல நோட்டாவது நல்ல நோட்டாவது 500 பவுனு இந்த தாண்டி செயின், சும்மா இடுப்புல 7 சுத்தா சுத்துற அளவுக்கு நகை.
இந்த தாண்டி செயின எங்க வீட்டு எருமைக்கு போட்டிருக்கேன்.
பாத்தியா?
அப்பாடா, நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சு. நாளை காலையில பொண்ணு பார்க்க போறோம். 8 மணிக்கு நீங்க ரெடியா இருக்கணும். பெரியசாமி அண்ணே,
டேய், யார் வீட்டுல நின்னுட்டு யார் வீட்டுக்குள்ள செய்தி சொல்ற? சுத்தி போய் சொல்றான். டேய், பெரியசாமி இருந்தாலும் புடி குடிச்சிருவா, குடுத்து போறாங்க.
அம்மாவாசையில பிறந்த பையன், அசிங்கம் பிடிச்ச பையன். இப்படி வாயா, அவன் வீட்டு போற நான் ஏன் குடிக்கிறேன்?
டேய், அப்படி போடா. ஏன்னா அது பாதி வரைக்கும் இருக்கு.
அடாடாடாடா, என் இடத்துல வந்து பேசி அவன் இடத்துல வேண்டாம். தரித்திரம் பிடிச்ச பையன்.
பெரியசாமி அண்ணே, நாளை காலையில அமுதாவை பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராங்க. 10 மணிக்கு நீங்க ரெடியா இருக்கணும்.
அட மூதேவி, நான் ஏன் ரெடியா இருக்கணும்? பொண்ணு தானே ரெடியா இருக்கணும். இப்படி வாயா, விஷயம் அவ்வளவுதானே.
ஆமா.
போயா.
என்ன ரெண்டு பேரும் போட்டோ வரதுக்கு கொஞ்சம் போயா.
ஆமா, நாங்க கொஞ்சம் கொலாவுவா.
டேய், என்ன கோயில்ல செருப்ப திருண்ட மாதிரி முடிக்கிற?
பொண்ணு பார்க்க போனோம்னு சொன்னதுல இருந்தே அவன் அப்படிதான் இருக்கான்.
ஏன் பார்க்க போற பொண்ணு கடிச்சு வச்சிருவாள்னா? டேய், நாளைக்கு நீ பொண்ணு பார்க்க வர மாட்டே? எப்படிங்க? சரின்னு தான் சொன்ன மாமா. என்ன சொரின்னு தான் சொன்ன மாமா? சரின்னு சொன்னா இப்படி இப்படிங்கடா, இப்படி இப்படின்னு மண்டையாட்டுனா, ஓ நீங்க மண்டையிலேயே சிக்னல் பண்றீங்களா மண்டையா? எனக்கு போதும், எனக்கு போதும். போரே போடல போதுங்கிறா. எனக்கும் போதும். அந்த காக்கா இன்னைக்கு நான் என்னன்னு தான் பாத்துறேன்.
ராத்திரி 9 மணிக்கு பக்கத்துல வா, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
கா கா கா. இதுக்கு மட்டும் தலைய கரெக்டா ஆட்டிருங்கடா. ஆட்ட வேண்டியதுக்கு ஆட்டாதீங்க. இது என்ன காக்கா காதலா? அடிங்க. தோ தோ தோ.
இப்படி பேசாம இருந்தா என்னதாயா முடிவு?
எனக்கு தெரியாது, நீயே சொல்லு.
சரி, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன?
நம்ம ஊரை விட்டு ஓடி போயிடலாமா?
ஐயோ, எங்க மாமனுக்கு தெரிஞ்சிச்சு நான் க்ளோஸ். ஐயோ, வேண்டாம்.
உனக்கு நான் வேணுமா வேண்டாமா? சரி, நான் தனியா ஓடி போறேன்.
ஐயோ, நான் வரேன். அமுதா, நம்ம இவ்வளவு பெரிய ஹோட்டல்ல தங்க போறோம்.
ஆமா, சும்மா இருங்க.
அதுக்குல அமுதா, நம்ம குயிலாப்பாளையத்துல இருந்து வந்திருக்கிற யாருக்கும் தெரிய வேண்டாம். அதுவும் புதுசா வந்திருக்கோம் தெரிஞ்சா ஏமாத்திட்டு வீட்டு பசங்க. என்னம்மா ஊருக்கு பூச்சா பையன் ஒரு மாதிரியா முழிக்கிறா?
நம்ம கையில சிக்கிச்சு, இப்ப என்னன்ற?
Okay sir. என்ன வேணும்?
நாலு இட்லி வேணும்.
நாங்க தங்கறதுக்கு ரூம் வேணும்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
சாரி, ரூம் இல்ல.
மிஸ்டர், what is this? சின்ன சின்ன ஹோட்டல்ல தான் இப்படி சொல்லுவாங்கன்னு பாதுகாப்பா இந்த ஹோட்டலுக்கு வந்தா இங்கேயும் இப்படியே கேக்குறீங்களே. நாங்க கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் ஊரை விட்டு ஓடி வந்தோம். எங்களுக்கு ரூம் தரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சவாசு அப்படி போடுறிய ராசாத்தி. இந்த காலத்துல பொண்ணுங்கள்லாம் இப்படித்தான் முதுகெலும்போட இருக்கணும், அப்பதான் பொழைக்க முடியும். சுட்ட எலும்பு மாதிரி அந்த பொண்ணு வெள்ளையா பேசுறத பார்த்தா நல்ல பிள்ளைங்களா தெரியுதுப்பா. ரூம் கொடு.
நீங்க சொல்லுவீங்கம்மா, நாளைக்கு இவங்களால பிரச்சனை வந்தா யாரும்மா பொறுப்பேற்றுக்கிறது?
நீ இவங்களுக்கு ரூம் கொடு, பொறுப்பை நான் ஏத்துக்கிறேன். ஒண்ணும் பயப்படாதீங்க, ரூம் கொடுப்பாங்க. அப்புறமா என்ன வந்து பாருங்க. என் ரூம் நம்பர் 608. வரட்டுமா?
பாய், இங்க வா.
வரேன் சார்.
614.
என்னங்க அந்த பொட்டியை எடுத்து கொடுங்க.
ஏன்பா எங்களுக்கு ரூம் கொடுக்க சொல்லிட்டு போனாங்களே, அவங்க யாரு?
அவங்கதான் துலா ஒரு கருப்பாயி அம்மா.